தமிழில் வந்து இந்த இங்கிலீஷில் யூஸ் டு அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. அது வந்து அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, ஆக்சுவலாக அதுக்கு தமிழ் எக்ஸாக்ட் மீனிங் என்ன அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர். ஒரு அந்த டீச்சிங் ட்ரைனிங் போகும்பொழுது அவங்க கேட்கும் கேள்விகளுள் மிக முதன்மையான கேள்வி எதுன்னு கேட்டிங்கன்னா இது இந்த யூஸ் டு அப்படின்னு ஒன்று இருக்க. சில பேர் ஐ ஆம் யூஸ்டு டு அப்படின்னு பேசுகிறாங்களே, சில பேர் ஐ யூஸ் டு அப்படின்னு பேசுகிறாங்களே, அது எது சரி அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக இது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சொற்றொடர். அது இந்த யூஸ் டு அப்படின்னா அதை வந்து ஒரு ஆக்சுலரியாக அதை பயன்படுத்தி பேசுகிறவங்க எழுதுகிறவங்க இருக்கிறாங்க, உண்மைதான். இது வந்து இங்கிலீஷ் கிராமர் தெரிந்தவங்களுக்கு தெரியும், தெரியாட்டினாலும் தெரிஞ்சுங்க. அது அந்த யூஸ் டு அப்படிங்கிறதே ஒரு டோட்டலாக அந்த ஃப்ரேஸையே ஒரு ஆக்சுலரி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது அது எனக்கு கேட்டால் தப்பு. அது அந்த யூஸ் டுவை வந்து யூஸை வந்து வேர்ப் ஆக்கி டு அப்புறம் அந்தந்த வருது பார்த்தீங்களா, அதை இன்ஃபினிட்டி வேர்ப் ஆக்கி பேசுகிறது தான் கரெக்ட். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டா அப்படின்னு ஒரு ஆள் நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுங்க. நம்ம எப்படி கேட்போம்? ஆக்சுவலாக பெரும்பாலும் நிறைய பேர் கேட்பாங்க, are you smoking அப்படிம்பாங்க. இது ஈஸி தான், உண்மையிலே easy. No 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 I am not smoking, sometimes I am smoking அப்படின்னு பேசுவாங்க. இது சரியான ஆங்கிலமா? அது சரியான ஆங்கிலம் தான், அதில் ஒன்றும் கிராமட்டிக்கலி ஒன்றும் எரர் கிடையாது. இதெல்லாம் புகைப்பிடிக்கும் அந்த வழக்கம் உண்டா பழக்கம் உண்டா அப்படிங்கிற ஒரு ஒரு என்னவோ ஒன்று இருக்குல்ல, அந்த நீங்கள் புகைப்பிடிப்பீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கும் நீங்கள் புகைப்பிடி ஸ்மோக் பண்ணுவீங்களான்னு கேட்குறதுக்கும் ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கும் ஏதோ ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அப்போ அந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா, ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கான்னு கேட்கும் பொழுது இப்போ யூஸ் டு அவசியம் தேவைப்படுது நமக்கு. அது எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது இதில் பார்ப்போம் இந்த வீடியோவில். இப்போ இது மட்டும் இல்லை, நிறைய மற்ற இதெல்லாம் பார்ப்போம். Do you use to smoke அப்படின்னு கேட்குறது தான் சரியான English. Do you use to smoke? அவர் ஒன்றும் இல்லை, நான் எனக்கு ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இல்லைன்னு சொன்னார்னா I don't use to smoke தான் கரெக்ட். நல்லா கவனிக்கணும், I don't use to smoke. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் உங்களுக்கு புகைப்பிடிக்கிற வழக்க பழக்கம் இருக்குதுன்னு ஒரு டாக்டர் கேட்குறாருன்னா, how long do use to smoke ஒன்றா கேட்கணும். அவர் நல்லா how long are you ஸ்மோக்கிங்னா எவ்வளோ வருஷமாக நீங்கள் ஸ்மோக் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தமாயிடும். அது எத்தனை வருஷமாக இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்கும் எத்தனை வருஷமாக நீங்கள் புகைப்பிடித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் how long are you smoking அப்படின்னு கேட்கலாம். இது சாதாரண ஒரு நார்மல் இங்கிலீஷ். எத்தனை வருஷமான உங்களுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்கறாந்தா how long அப்படின்னு போடுறாங்க. How long do use to smoke, அதான் சரி. I used to smoke for ten years. I used to smoke for uh, once upon a time I used to smoke. Nowadays I don't use to smoke அப்படிங்கிறார் பதில். அப்படி வச்சுங்க. ஒரு காலத்தில் எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்ததுங்க, இப்போ நான் அதை விட்டுட்டேன், இப்போ இல்லை எனக்கு. அந்த விட்டுட்டேன் அப்படின்னால இப்போ இல்லை எனக்குங்கிறது ஒரு தேவையில்லாத ஸ்டேட்மெண்ட் இது. இல்லை once upon a time I used to smoke அப்படின்னு ஃபுல் ஸ்டாப்னா இப்போ இல்லை. அப்போ இப்போ இல்லை, இப்போ இல்லை புகைப்பிடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் I don't use to smoke now nowadays.
I'm not smoking அப்படின்னு சொன்னால் என்ன சார் தப்பா அப்படின்னா அது வேறு எக்ஸ்பிரஷன், அது அந்த எக்ஸ்பிரஷன் வேறு. நான் புகைப்பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் அது. புகைப்பிடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் I don't use to smoke nowadays அப்படிங்கிறது. காலையில் எழுந்திருக்கிற பழக்கம் உண்டா உங்களுக்கு? விடிய காலங்களே எழுந்திரிச்சு இருக்கிற பழக்கம், ஏதாவது சில பேர் தூங்கிடுவாங்க இல்லையா பத்து மணி வரைக்கும். அது மாதிரி காலையிலேயே எழுந்திருக்கிற பழக்கம் உண்டா அப்படின்னா do used to wake up early in the morning தான் correct. Are you waking up early in the morning அப்படின்னு கேட்டால் தப்பா அப்படின்னு கேட்டால் are you waking up early in the morning present continuous tense. அது சாதாரணமாக ரெகுலர் ஹேபிச்சுவலுக்கு யூஸ் பண்ணலாம் தான் பண்ணலாம் தான் உண்மைதான். இருப்பினும் கூட நீங்களுக்கு காலை உங்களுக்கு காலையில் எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கான்னு கேட்குறா இருந்தால் இப்படி தான் கேட்கணும் நீங்கள். Do use to, do you use to, அதான் டு யூஸ் டுங்கிறேன்னா டு you use to, அது டு யூஸ் டு அப்படின்னு பேசலாம் நீங்கள். Wake up early in the morning? No sir, I don't use to wake up early in the morning. I am lazy just now how to because I used to go bed late. அவர் சொல்கிறார் பாருங்க, I used to I used to go to bed late. அப்போ என்ன ரொம்ப ரொம்ப நேரம் கழிச்சு தான் தூங்க போவோம் சார், அதனால் I use I don't use to wake up early in the morning. I used to wake up just after nine after after எயிட்டுங்கிறார். அது நல்ல பழக்கம் இல்லை, அது ஒரு பக்கம். இருப்பினும் அந்த மாதிரி கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு ஒரு ஆளை கேட்குறீங்க. அதில் கடவுள் நம்பிக்கை இருக்கா அல்லது கோயிலுக்கெலாம் போவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறீங்கன்னா are you use are you going to temple அப்படின்னு கேட்டால் ரெண்டு அர்த்தம் இருக்குது. இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க sir, are you going to temple அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாயிடும். கோயிலுக்கெலாம் போவீங்களா எப்பயும்? அப்புறம் would you go to டெம்பிள்னு கேட்கலாம் தான், இல்லைன்னு சொல்ல. Would you go to temple? Yes, I would go to temple for prayer அப்படின்னு சொல்லலாம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற வழக்கம் உங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்குறா இருந்தால் நீங்கள் do use to go to temple, do use to go to temple. இந்த டு you use to அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக் கொஷின், எஸ் ஆர் நோ கொஷனில் வர்றது. அஃபர்மேட்டிவ்ல வர்றது ஐ யூஸ் டு, நெகட்டிவ்ல வர்றது I don't use to. மற்ற இன்ட்ரோகேட்டிவ் கொஷின்லாம் கேட்குறா இருந்தால் நீங்கள் இன்ட்ரோகேட்டிவ் ப்ரொனவுன் போட்டு அல்லது அட்வர்ப் போட்டு நீங்கள் கேட்கணும். நீங்கள் how long do use to, அப்புறம் when do use to, where do use to அப்படிலாம் கேட்கலாம். நீங்கள் நீங்கள் எங்கே மளிகை ஜாமான்லாம் வாங்குறீங்களா, எந்த கடையில் வாங்குறீங்க எப்பயுமே, in which shop are you purchasing your grocery items கேட்கலாம். ஏன் எந்த கடையில் நீங்கள் மளிகை ஜாமான்கள்லாம் வாங்குறீங்க அப்படின்னு. மளிகைங்கிறதே சில பேருக்கு வந்து கேட்டாங்க, அந்த மளிகை மல்லிகைங்கிறாங்களே அதுக்கு என்ன சார் இங்கிலீஷ்னா க்ரோசரி ஐட்டம்ஸ் தான், ஜிஆர்ஓசிஏஆர்ஒய் க்ரோசரி ஐட்டம்ஸு. அப்போ நீங்கள் எந்த in which shop do use to purchase your grocery items அப்படிங்கிறது இங்கிலீஷ்னஸ். இதுதான் இங்கிலீஷ்.
In which shop do use to purchase your grocery items? ஏன் அப்படி கேட்டால் தப்பா? In which shop are you purchasing your grocery items? No no no, அது தப்புன்னெலாம் சொல்ல நான். இருந்தாலும் எக்ஸ்பிரெஷன், எந்த மளிகை கடையில் நீங்கள் எந்த கடையில் மளிகை ஜாமான் வாங்குறீங்க எப்பயுமே அப்படின்னா, வழக்கமாக வழக்கமான ஒரு வேர்டு இருக்குல்ல தமிழில், அதுதான் அந்த வழக்கமாங்கிறதுக்கு தாங்க இந்த டூ யூஸ் டு அப்படிங்கிறது. நீங்கள் ஜிம்முக்கெலாம் போகிறீங்களா? இல்லை ஜிம் பண்ணுற, அதாவது எக்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுற இதெல்லாம் பண்ணுவீங்களா எப்பயும் அப்படின்னா, டூ யூஸ் டு ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ்னு வேர்டு போட்டுங்க. Do use to practice gym? Do use to practice gym? No, I don't use to practice gym. Yes, I use to practice gym அப்படின்னா எனக்கு எஸ், ஜிம்முக்கு போகிற பழக்கம், ஜிம்முக்கு போகிறது ஒரு ஒன் ஆஃப் the activities, நம்ம ரெகுலர் ஹேபிச்சுவல் அப்படின்னு சொல்கிறாருன்னு அர்த்தம். இது அந்த யூஸ் டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதை பெருசாக இங்கே நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். இந்த I am used to அப்படின்னு பேசுகிறாங்களா சார், அதுதான் I am used to smoke, I am not used to smoke அப்படிங்கிறாங்களே, அது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது சில சமயத்தில் சில டிக்ஷனரியில் கூட அது ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கும். எது? இந்த I am used to, I am not used to. Are you used to go to temple? No, I am not used to go to temple. Yes, I use I am used to go to டெம்பிள்லாம் பேசுவாங்க. இருப்பினும் அதுக்கு வந்து ரூல் எது சரியான ரூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த யூஸ் டு தான். நல்லா கவனிக்கணும். நீங்கள் யூஸ் வேர்ப் ஆக்கிட்டு இந்த ட்ரூக்கு அந்தாண்ட வர்ற அதை இன்ஃபினிட்டிவ் வேர்பாக பேசுகிறது தான் correct. The English learners may be understanding easily this. I mean those who are good in grammar uh, may be good in grammars and can be understanding easily this. அதை அவங்க தான் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காங்கன்னு இல்லை, நான் சொன்ன விதமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏதோ கான்ட்ரோ இருந்ததுன்னா நீங்கள் இங்கே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஃப்ரீ உங்களுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இது என் சைட்லேருந்து. ஏன்னா இது மற்றும் மற்றபடி ஒரு இன்டென்சிவாக ஏதோ கோர்ஸ் ஜாயின் பண்ண அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. ஏன்னா பெரும்பாலும் the all persons who whoever is providing some uh, you know the like these some doctrines and maybe suspected. ஏன்னா நான் சஸ்பீசியஸ் ஏதோ ஒரு இதுக்காக அதெல்லாம் இல்லை. இது completely the free education from our channel. Our channel name is English to Tamil to English. நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு தமிழ் வார்த்தை அல்லது தமிழில் உள்ள தமிழ் வார்த்தைக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிறது நீங்களே by visiting Google you could be getting easily. But சில தமிழ் வார்த்தைகள் வந்து வார்த்தைகள்ங்கிறத விட வாக்கியங்களை வந்து எப்படி ஆங்கிலத்தில் பேசுகிறது, அதான் இங்கிலீஷ்னஸில் பேசுகிறது, தமிழ்னஸ் இங்கிலீஷ்னஸ் வேறு அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அந்த சேனலை. இந்த மாதிரி இருக்க ஒரு தமிழ் வாக்கியம் இதை எப்படி இங்கிலீஷில் பேசுகிறது, இல்லை இந்த மாதிரி இருக்க ஒரு இங்கிலீஷ் வாடி வாக்கியம் நான் படித்தேன், இது ஆக்சுவலாக தமிழ்னஸ் என்ன, அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்கள், இப்போ I'm not barking for dollars அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் வார்த்தை உண்டு. அது என்ன I'm not barking for dollars? I am not barking, B A R K I N G, அதான் குலைக்கிறது தான், குரைக்கிறது. நாய் குரைக்கும் இல்லையா, அது டாக் is parking. அது மாதிரி I am not barking for dollars அப்படின்னு ஒன்று பார்த்தனே, இதை நான் கூகுளில் கூட சர்ச் பண்ணேன், அது கிடைக்கலையே. யாரோ ரைட்டர் எழுதியிருக்கார் அவர். அதுக்கு ஒன்று அதுக்கு என்ன இன்டென்சிவ் மீனிங் என்ன, லிட்ரல் மீனிங் வந்து நான் வந்து டாலருக்காக குறைப்பதில்லை அப்படின்னு இருக்கேன். இதுக்கு என்ன மெட்டாஃபோர் இது? இது உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் காசுக்கு மாரடிப்ப, தமிழில் ஒன்று தெரியுமா, காசுக்கு மாரடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. காசுக்கு மாரடிப்பது அப்படிங்கிறதுல அதுதான் இந்த பார்க்கிங் ஃபார் டாலர்ஸ் அப்படிங்கிறது. இது யாரோ ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க மாதிரி ஒரு ஒரு டிரெக்ட் கிளாஸில், I'm not barking for dollars, what does it mean அப்படின்னு. அது ஆக்சுவலாக தமிழில் வழக்கு மொழியில் உண்டு, காசுக்கு மாரடிப்பது அப்படின்னு உண்டு. அதை நான் காசுக்கு மாரடிப்பதில்லை அப்படிங்கிறது தான் I'm not barking for. He is honest. You know one thing, uh, if he wants to provide his service, he is not charging fees. Uh, those persons may be using these words, I'm not barking for dollars, like that. Thank you. Thank you for your having watched this video. Then we will meet in the next video. இந்த மாதிரியான கேள்விகளை நீங்கள் இங்கு கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் இந்த வீடியோஸ், என்னென்ன வீடியோஸ்லாம் நீங்கள் Tamil to English, English to Tamil சம்மந்தமாக ஒரு டொமைன் இது நல்லா கவனிக்கணும். English to Tamil, Tamil to English, அப்படியாப்பட்ட டொமைன். அதில் வர்ற உங்களுக்கு வரும் சந்தேகங்களை இதில் நீங்கள் வினவலாம். You can be questioning through this channels. I would reply to you by appearing in this video. Thank you. Thank you. Bye bye bye.